மூன்று முடிச்சு சீரியலில் இன்றைக்கி என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்கே நந்தினி எதுக்காக வந்து அழுகிற மாதிரியே காமிச்சிட்ருக்காங்க அப்படிங்கிறது தெரில. கொஞ்சம் தைரியமான பொண்ணாக ஊரில் இருந்தாங்க, அந்த மாதிரியே போல்டாக காமிச்சா நல்லாயிருக்கும். நேற்றுக்கு சுந்தரவல்லி பண்ணது கொஞ்சம் கூட நல்லா இல்லை. அவங்க சாமி கும்பிடும் போது அப்படி கலைச்செல்லாம் விட்டுருக்கக்கூடாது. அவங்க ஹஸ்பண்டுக்கும் அவங்க வந்து மரியாதை கொடுக்கல. அவங்களுக்கு ஒரே டார்கெட் வந்து நந்தினியை வந்து இங்கேருந்து அனுப்பணும், அது மட்டும்தான் இருக்குது. சூர்யா வந்து அமைதியாக தான் இருந்தார். ஆனால் அவர் ஃப்ரெண்டுக்கு கால் பண்ணி இன்றைக்கி நீ ஒரு முக்கியமான விஷயம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பேசுகிறாரு. ஒருவேளை வந்து நந்தினியை கூப்பிட்டுட்டு வேறு வீட்டுக்கு போக போகிறாரு, வீடு பார்க்க சொல்ல போகிறாரு அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அப்படி போனாங்கன்னா அவங்க ரெண்டு பேருக்குமே வந்து சுயமரியாதை அப்படின்ட்டு ஒன்று இருக்கும். ஆனால் அந்த வீட்டை விட்டு வரத்துக்கு வந்து நந்தினி ஒத்துக்கிறாங்களா இல்லையான்னு தெரில. ஒத்துக்கிட்டு வெளியில் போயிட்டு அங்கே போயிட்டு நல்லபடியாக வந்து அவங்க அம்மாவுக்கு வந்து சாமியை கும்பிடலாம். அவங்க வீட்டில் 3 பேருமே பொண்ணு அப்படிங்கிறதுனால நந்தினி தான் அவங்க அம்மாவுக்கு வந்து இது வரைக்கும் சாமி கும்பிட்டுருப்பாங்க போல இருக்குது. அதை கும்பிட விடாமல் அப்படியே வந்து கெடுத்துட்டு அதை பார்த்தது நந்தினி அழுகிறத பார்த்தா ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இப்படி ஏன் வந்து ஒரு மாதிரி அடிமட்டமாக கொண்டு போயிட்டே இருக்காங்க. அவங்கள நல்லா தைரியமாக காட்டலாம். ஆனால் அதெல்லாம் ஒரே நாளில் காட்டிட்டா போர் அடிக்கும் அப்படிங்கிறதுக்காக கொஞ்ச நாள் வச்சு காட்டுவாங்க போல இருக்குது. அப்படியே சூர்யாவும் திருந்திட்டா பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாகவே இருக்கும். சூர்யா வந்து குடிக்கிறத ஃபுல்லாக நிப்பாட்டிடணும், தனியாக இவங்க ரெண்டு பேரும் போயிடணும். அதுக்கப்புறம் வந்து இவங்க வீட்டுக்குள்ளேயே வந்து இவ்வளோ பிரச்சனைலாம் வந்து நின்று போயிடும். அடுத்தடுத்து என்ன நடக்க போகுதுன்னு அப்கமிங் எபிசோட் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். Thank you.